அனைவருக்கும் வணக்கம். உத்திரகிரியை வழிபாடு. உத்திரகிரியை வழிபாடு நீத்தாரை நமது வீட்டில் இருப்பதாக பாவித்து அவருக்கு நாம் செய்யும் பணிவிடை என்று சொல்லலாம். உத்திரகிரியை முந்தைய நாள் மாலையில் தொடங்கி மறுநாள் அதிகாலை வரை செய்யப்படும் பூஜையாகும். இதில் நீத்தாருக்கு பிடித்தமான உணவுகளை படைக்க வேண்டும். தேவாரம், 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் பஜனை பாடல்களை இசையுடன் பாட வேண்டும். ஊதுவத்தி ஏற்றி தூபத்தை வீடு முழுவதும் போட வேண்டும். கற்பூர தீபம் ஏற்றி அவரின் படத்தை தொட்டு அங்கம் புழுதிபட வணங்குதல் வேண்டும். அன்று இரவு முழுவதும் தேவாரம், திவ்ய பிரபந்தம், பட்டினத்தார் பாடல்களை பாட வேண்டும். ஆத்மா சாந்தியடைய அவரின் வாழ்க்கையின் பாதையை அனைவரும் கேட்கும் வண்ணம் உரைத்தல், அவரை மனதில் நினைத்தல் வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருந்தாலும் ஒரு ஆன்மீகவாதியின் இறுதியான வேண்டுதல் என்னவாக இருக்க வேண்டும்? அது மோட்சம் மட்டுமே. மோட்சம் அல்லது முக்தி என்பது மீண்டும் பிறவாத வரம் கேட்பதுதான் இறைவனிடம் வேண்டப்படும் கடைசி வேண்டுதல். மனிதன் தான் செய்யும் கர்மாக்களுக்கு தகுந்தாற்போல அடுத்தடுத்த பிறவிகள் அமையும் என்று மனுதர்ம சாஸ்திரம் சொல்கிறது. உள்ள தூய்மையுடன் உண்மையான பக்தியுடன் aanmeegam காட்டும் தூய அறப்பாதையில் இறை வழிபாட்டை செய்தால் பிறவா நிலை கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். உயர்ந்த பக்தியே உன்னத முக்திக்கு உண்டான வழி. கலிகாலத்தில் வாழும் நாம் மோட்சத்தை அடைய என்னதான் வழி? பக்தி நிலையை சரியாக பின்பற்ற முடியுமா? மோட்சத்தை அடைய எளிய வழி எது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் aanmeegam விடை தருகின்றது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் போன்ற காலங்களில் எங்கும் கோவில்கள் கிடையாது. கடும் தவம், பெரும் வேள்விகள், வடக்கிருத்தல் போன்றவையே மோட்சத்தை தரக்கூடியனவாக இருந்தன. அந்த யுகங்கள் இறைவனே நேரில் நின்ற காலம். ஆனால் கலியுகத்தில் நாம் இறைவனை ஆலயங்களில் தரிசித்தாக வேண்டிய கட்டாயம் உள்ளது. நமது ஆன்றோர்கள் சில ஆலயங்களில் முக்தி தரும் ஆலயங்களாக வகுத்துள்ளனர். திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும், காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி கிடைக்கும், காசியில் இறந்தால் முக்தி கிடைக்கும், திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி கிடைக்கும், சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். திருவாரூரிலே பிறந்தாலும் காஞ்சியிலே வாழ்வதும் காசியில் இறப்பதும் அனைவருக்கும் கிடைப்பது அரிது. சிதம்பரத்தை தரிசனம் செய்தால் முக்தி கிடைக்கும். இந்த ஸ்தலத்தின் பூஜை பிரயோகங்களை வகுத்தவர் 1000 தலைகள் கொண்ட ஆதிசேஷனின் வடிவாகிய பதஞ்சலி மகரிஷி. 1000 தலைகளில் உள்ள 1000 நாக்குகளால் கூட சிதம்பரத்தின் பெருமைகளை சொல்லி முடிக்க முடியவில்லை என்கிறார் ஆதிசேஷன். நாம் வாழும் கால வெள்ளத்தின் கணக்குப்படியும் உடல் கணிதப்படியும் அமைந்து தரிசித்தாலே முக்தியை தரவல்லது. சிதம்பரத்திற்கு 4 கோபுரங்கள் உண்டு. 4 கோபுரங்களும் 4 பொழுதுகள். ஒவ்வொரு கோபுரமும் 7 நிலைகளை கொண்டது. கோபுரத்தின் மேலே 13 கலசங்கள் உள்ளன. 4 கோபுரங்களின் உச்சியில் 365 விளக்குகள் ஏற்ற வசதியாக பெரும் அகல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த 365 ஒரு வருடத்தில் உள்ள நாட்களை குறிக்கின்றன. ஒருவர் இறந்துவிட்டால் அவர் மோட்சம் செல்ல வசதியாக வெளிச்சம் வேண்டும் என வேண்டிக் கொண்டு அவருக்காக அவருடைய உறவினர்களோ அல்லது நண்பர்களோ ஏற்றக்கூடியது மோட்ச தீபம். இந்த மோட்ச தீபம் மிகவும் புனிதமானது. ஆத்மாவுக்கு ஒரு நல்வழியை காட்டக்கூடியது. ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருப்பவர்களும் இறந்துவிட்ட முன்னோர்கள் நல்லபடியாக மோட்சம் அடைய வேண்டியும் முன்னோர்களுக்கு நற்கதி ஏற்பட வேண்டியும் ஏற்றப்படும் மோட்ச தீபம் மிகவும் பலனளிக்க கூடியது. இறந்துவிட்ட முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள் போன்ற செயல்கள் செய்ய முடியாதவர்கள் அந்த ஆத்மா திருப்தியடைய மோட்ச தீபம் ஏற்றப்படுகின்றது. 4 கோபுரங்களும் 4 யுகங்களாக அமைந்திருக்கின்றன. கோபுரத்தின் 7 நிலைகளும் 7 பிறவிகளை குறிப்பன. ஒரு ஆன்மா 7 பிறப்புகளுக்கு பிறகுதான் மோட்சம் சென்றடையும் என்று புராணங்கள் கூறுகின்றன. முதலாவது அல்லது மூன்றாவது என்று எந்த பிறவியில் இருந்தாலும் சிதம்பரத்தை தரிசனம் செய்வதால் மீதமிருக்கும் பிறப்புகள் பிறக்காமல் நேராக மோட்சத்தை அடைய முடியும். tamil நால்வரில் ஒருவரான அப்பர் சுவாமிகள் சிதம்பரத்தை வந்து தரிசித்தால் மோட்சம் கிடைத்துவிடும். ஆகையால் நடராஜரின் திருவடி தரிசனத்தை காண வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றார். மோட்சம் தரும் காட்சியை கண்டு முக்தி நிலை பெறுவோம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.